Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நாளை முன்னிட்டு தமிழர் அமைப்பு சார்பில் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நாளை நினைவு கூறும் வகையில் உப்பில்லாத கஞ்சியை தேங்காய் சிரட்டையில் குடித்து வீர வணக்க அஞ்சலியை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் ஐயா வியனரசு அதிரடியான பரபரப்பான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில் சிங்கள இராணுவத்தால் நடத்தப்பட்ட போரில் உயிர் நீத்த தமிழின மக்களுக்காக தமிழ் அமைப்புகள் சார்பில் பதினைந்தாவது ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சியை நடத்தியது. மகாராஜா நகரில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர்கள் தூவி வீர வணக்கம் அஞ்சலியை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் நினைவாக பொதுமக்களுக்கு உப்பில்லாத கஞ்சியை தேங்காய் சிரட்டையில் வழங்கி முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை நினைவு கூறும் வகையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் வியனரசு கலந்து கொண்டு மே தின நினைவு நாள் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தி வீர வணக்க முழக்கத்தை முழங்கினார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம். தமிழ் ஈழ விடுதலைக்காக இன்னும் இணைந்த போராளிகளையும் முள்ளி வாய்க்கால் களத்தினிலே, முள்ளி வாய்க்கால் களத்தினிலே சிங்கள வெறியன் தாக்குதலுக்குள்ளாகி, சிங்கள வெறியன் தாக்குதலுக்குள்ளாகி மாண்டு மடிந்த மக்களுக்கும், மாண்டு மடிந்த மக்களையும் தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் ஈழ விடுதலை களத்தில், தமிழ் ஈழ விடுதலை களத்தில் இன்னுயிர் ஈந்த போராளிகளுக்கும், இன்னுயிர் ஈந்த புலிகளுக்கும், பொது மக்களுக்கும் வீர வணக்கம், தமிழின மக்களுக்கும் வீர வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். எங்கள் இலக்கை என்றும் நாங்கள் எங்கள் இலக்கை என்றும் நாங்கள் மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம்.
களத்தை மாற்றும், களத்தை மாற்றும்,
களத்தை மாற்றுவோம், களத்தை மாற்றுவோம்.
அறப்போர் களத்தினிலே,
அறப்போர் களத்தினிலே,
அறப்போர் களத்தினிலே,
அறப்போர் களத்தினிலே
தமிழ் ஈழ விடுதலையை,
தமிழ் ஈழ விடுதலையை,
தமிழ் ஈழ விடுதலையை
தமிழ் ஈழ விடுதலையை
வென்றெடுக்க களமாடுவோம்,
வென்றெடுக்க களமா.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முள்ளி வாய்க்கா படுகொலையில், முள்ளி வாய்க்கா படுகொலையில், முள்ளி வாய்க்கா படுகொலையில், முள்ளி வாய்க்கா படுகொலையில் வீர சாவு கண்ட போராளிகளுக்கு, வீர சாவு கண்ட போராளிகளுக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், வீர வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். முள்ளி வாய்க்கா படுகொலையை முள்ளி வாய்க்கா படுகொலையை தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம், தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். மலரட்டும், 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 தமிழ் ஈழம் மலரட்டும், தமிழ் ஈழம் மலரட்டும். வெல்லட்டும் வீர வணக்கம், புலிகளுக்கு வீர வணக்கம்.
சுந்தரலிங்கம் மக்கள் இயக்க தலைவர் மாரியப்ப பாண்டியன், தமிழ் சான்றோர் பேரவை மாநகர தலைவர் வழக்கறிஞர் சுதர்சன் துரைசாமி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக நெல்லை மாநகர இளைஞரணி தலைவர் மணிமாறன், தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாநகர இணைச் செயலாளர் சின்னத்துரை சிவந்தி முத்துவளவன், புரட்சி பாரத மாவட்ட செயலாளர் நெல்சன், கண்மணி லலிதா, சிங்கராயன், ரெட்டியார்பட்டி சாமுவேல் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மே தின நினைவு படத்திற்கு மலர்கள் தூவி அஞ்சலியை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நாளை நினைவு கூறும் வகையில் பொதுமக்களுக்கு உப்பில்லாத கஞ்சியை தேங்காய் சிரட்டையில் கண்மணி லலிதா வழங்கினார். தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் தலைவர் ஐயா வியனரசு அதிரடியான பரபரப்பான பேட்டியை வழங்கியுள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ விடுதலை போர்க்களத்தில் உச்சக்கட்ட போரின் போது உலக நாடுகள் தடை செய்த கொத்து குண்டுகளை போட்டு சிங்கள இனவெறி இராணுவம் எம் தமிழ் இனத்தை கொன்று அழித்த நாள் இன்றைக்கு மே பதினெட்டு. உலகத்தில் எந்த தேசிய இனத்துக்கும் நேராத வன்கொடுமை இனப்படுகொலை ஈழத்தில் நடந்தது. அதற்காக நீதி கேட்டு உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்கள் உலகத்தின் முற்றத்திலே குரல் கொடுத்து கொண்டும் போராடி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு நீதிதான் கிடைத்த பாடில்லை. நீதி கிடைக்க வேண்டும் என்றால் இலங்கையில் தமிழர்களுக்கென்று தனி நாடு, சுதந்திர தமிழ் ஈழ நாடு என்றைக்கு மலருதோ அன்றைக்குத்தான் இந்த இனப்படுகொலைக்கு எங்களுக்கு நீதி கிடைத்ததாக பொருளாகும். ஈழத்தமிழர்கள் பெரிதும் நம்பிக்கொண்டிருந்த நாடு, தாய்நாடாக கருதிய நாடு இந்திய ஒன்றிய நாடு. அந்த இந்திய ஒன்றிய நாடும் இலங்கைக்கு ஆதரவாக நின்றதான் அந்த களத்திலே எங்களுடைய இனத்தை கொன்று அழித்தது என்பதை யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. என்றாலும் அதிலிருந்து ஒரு விடிவு வேண்டும் என்றுதான் இன்றைக்கு தமிழீழம், தமிழ்நாடு, உலகத்தின் பல்வேறு நாடுகளில் தமிழர்கள் குரல் கொடுத்து இந்த துயர நாளை, வலிமிகுந்த இந்த துன்ப நாளை கொண்டாடி வரோம். இந்த சூழலில் இன்றைக்கு இந்திய அரசு தமிழ் ஈழ விடுதலை புலிகள் இயக்கமே இல்லை, தலைவர் இருக்கிறாரா இல்லையா என்று தெரியவில்லை, ஆயுதங்களை அமைதியாக்கி விட்டோம், மௌனிய மௌனப்படுத்துகிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். இல்லாத இயக்கத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த நாட்டிலே தடை இருக்கிறது. அந்த தடையை நீ தடையை நீடித்து அண்மையிலே இந்திய ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ள அறிக்கை அப்பட்டமான பொய் தகவல் என்பதற்கு இரண்டொரு நாட்களுக்கு முன்பு ஈழத்திலிருந்து வந்த தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து வெளியேறி எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்ட கருணாவை தலைமை தலைமையாக ஏற்றுக்கொண்ட யாழ் சரவணன் என்பவர் சென்னையிலே பத்திரிகையாளர் இடத்திலே ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். யாழ் சரவணன் கருணா தலைமை ஏற்றுக்கொண்டவர். அவர் சொல்கிறார், தேசிய தலைவர் போல ஒழுக்கமான, நேர்மையான, உண்மையான, வாய்மையான மக்கள் சமுதாயத்தை கட்டமைக்கக்கூடிய ஒருவர் உலகத்தில் நாம் பார்த்ததில்லை. அவர் இருந்திருந்தால் இன்றைக்கு அங்கே நடைபெறுகிற ஒழுக்கக்கேடுகள், அநீதிகள், அக்கிரமங்கள், துயரங்கள், துன்பங்கள் எதுவுமே நடக்காது என்று தேச தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனாருக்கு எதிரான அணியில் உள்ள யாழ் சரவணனை தமிழ்நாட்டில் தலைநகர் சென்னையில வந்து பத்திரிகையாளர் மன்றத்தில் சொல்கிறார். இப்ப இந்திய அரசு எப்படி இந்த குற்றச்சாட்டை வைக்கிறது? போதைப் பொருள் கடத்தலுக்கு விடுதலை புலிகள் துணையாக இருந்தார்கள். தனி தமிழ்நாடு கோரிக்கையும் அவர்கள் வைத்திருந்தார் வைத்திருந்தார்களா? அவர்கள் வெளியிட்ட வெளியிட்ட தேசப்படம், தமிழில தேசப்படத்திலே தமிழ்நாடு இருந்ததா? எதுவுமே இல்லை. ஆனா பொய்யான குற்றச்சாட்டை வைத்து தமிழர்களுக்கு ஈழத்தில் தனி நாடு கிடைக்கக்கூடாது என்கின்ற நோக்கத்திலே இந்திய அரசு, காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி, இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசாக இருந்தாலும் உலகத் தமிழர்களுக்கு ஒரு நாடு கிடைக்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். அதையெல்லாம் எதிர்த்து களமாடி எதிர்காலத்திலே தமிழர்களுக்கு இலங்கையிலே தனி தமிழ் ஈழம் மலரும் மலர வைப்பதற்கான சூழலை நாங்கள் இந்த ஜனநாயக களத்திலே, அரபு போர்க்களத்திலே உலகம் உள்ள தமிழ் உலகெங்கும் உள்ள தமிழர்கள் முன்னெடுத்துள்ளோம். உறுதியாக தமிழீழம் என்றை கிடைக்கிறதோ அன்றைக்கு தான் எங்களுக்கான அந்த இனப்படுகொலைக்கான நீதி கிடைக்கும். அந்த வகையிலே இது போன்ற நாட்களை தொடர்ந்து நாங்கள் கடைபிடித்து எங்களுடைய உணர்வுகளை அடுத்த தலைமுறையினருக்கு நாங்கள் கடத்தி செல்வோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.